guruve saranam, குருவடி சரணம். அனைத்து அடியார்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் முக்கியமான ஒரு அதிசயத்தை நாம் பார்க்க போகின்றோம். இந்த அதிசயம் எங்கே நடந்தது என்றால், இந்த அடியனின் வீட்டில்தான் அந்த அதிசயமானது நடந்தது. அந்த வீடியோ கிளிப்பானது தொடர்ந்து வர இருக்கின்றன. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் அடியார்களே. நான் இப்பொழுது தொடர்ந்து ஒரு சில மாதங்களாக ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி சில நாட்கள் கழிந்த பிறகு எங்கள் வீட்டிற்கு மாருதி அல்லது ஆஞ்சநேயர் சுரூபமாக கருதப்படுகின்ற குரங்கானது எங்கள் வீட்டிற்கு அருகில் வந்தது. இதை கண்ட எனது தாயும் தந்தையரும் என்னை கூப்பிட்டு, இதோ வந்திருக்கிறது பாருடா அப்படின்னார்கள். நான் அவளுடன் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டு போய் இறைவன் சுரூபமாக கருதப்படுகின்ற அந்த குரங்கிடம் அந்த வாழைப்பழத்தை கொடுத்தேன். அது சாப்பிட்டுவிட்டு ஆசீர்வாதம் செய்த ஒன்று என்னை பார்த்துவிட்டு அது சென்று விட்டது. இதிலிருந்து ஒரு உண்மையை நான் புரிந்து கொண்டேன். நாம் எந்த தெய்வத்தையும் நாம் மனப்பூர்வமாக வணங்கினோம் என்றால் அந்த இறைவன் எந்த இறைவனை நாம் எந்த சுரூபத்தில் நாம் வணங்குகின்றோமோ அந்த இறைவன் நமக்கு அந்த சொரூபத்தில் நமக்கு காட்சி தருகிறான் என்பது நிதர்சனமான உண்மை. அடியார்களே, நாம் உண்மையான பக்தியை செலுத்துவோமானால் இறைவன் அவன் அவ்வாறே காட்சி தருவான் என்பது இந்த நிதர்சனமான உண்மை. இதை அனைவரும் உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொளி. இந்த குரங்கானது எங்கள் வீட்டிற்கு வந்தது எப்படி அதிசயம் என்று நீங்கள் கருதலாம். நான் சொல்கிறேன், எங்கள் வீட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்கேயுமே குரங்கின் கூட்டமோ குரங்கின்னமோ எங்கும் இல்லை. இருந்தும் இந்த குரங்கானது இப்படி இவ்வளவு ஒரு மெயினான ஒரு சிட்டியில் நாங்கள் குடியிருக்கின்றோம். அந்த சிட்டிக்குள் எப்படி வந்தது அதுதான் எனக்கு புரியவில்லை. இதை நான் அந்த ஆஞ்சநேயரின் சொரூபமாக தான் கருதுகிறேன். நீங்கள் உண்மையான பக்தியை இறைவனிடம் எந்த இறைவனிடமும் செலுத்துகிறீர்கள் என்றால் எந்த சொரூபத்தில் அந்த இறைவனை நீங்கள் கருதுகிறீர்களோ அதே சொரூபத்தில் உங்களுக்கு காட்சி தருவார் என்பதை இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.